இந்த இதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், கதறாங்க சீமான் தம்பின்னு.
ம்.
பதற வச்சு தான் சீமான் தம்பிக்கு பழக்கம், கதறையெல்லாம் பழக்கம் இல்லை.
கதற ஆமா. ஆமா.
ஒத்த ஆளு போய் அங்கே வந்து தடுத்துருக்கான். எவனாவது ஒருத்தன் சொல்லு, திமுகவில் வந்து ஏதாவது இயற்கை வளத்தை வந்து தடுக்கிறதுக்காக இவர் போனாரு, அண்ணா திமுக அடிச்சாரு, நீங்க அடுத்து திருப்பி வாங்க இங்க இருந்து.
ம்.
இல்லை அண்ணா திமுக வந்து இயற்கை வளங்களுக்காக போறான்னாரு, திமுக அடிச்சு போனாரு. இல்லையே, நீ ரெண்டு பேரும் பார்ட்னராக தானே இருக்கிற.
இல்லையே. ஆமா, கண்டிப்பா. திராவிட கட்சிகள்னு சொன்னாவே ரெண்டு கட்சி தானே.
அது ரெண்டுமே பார்ட்னர். ஐம்பது ஆண்டுகளை இதுதானே எங்க மக்களை வந்து அண்ணன் தம்பி தானே இருந்திருப்பான்.
இப்ப
அந்த ஊர்ல நான் என்ன கேட்கிறேன், ரமேஷ் பாம்பு எடுத்துக்க, இந்த ஃபாதர் எடுத்துக்க, சேவியர் எடுத்துக்க, எல்லாமே அண்ணன் தம்பியா தானே இருந்திருப்பாங்க.
ம். ம். ஆமா, கண்டிப்பா இருந்திருப்பாங்க.
அப்ப என்ன உறவுகளுக்கு அன்பு வணக்கம்
அன்பு வணக்கங்கள்.
தம்பி. இப்போ இன்னைக்கு எதை பத்தி நம்ம பேச போறோம்னு வச்சுக்க, அரசியலுங்கிறதும் இன்னைக்கு ஒவ்வொரு நாளில் நம்ம வாழ்கிற அந்த வாழ்க்கை என்பதும் யாருக்காக அப்படிங்கிறது வந்து தெரியணும் தம்பி.
ம். ம்.
அதற்காக தான் நம்ம பேச போகிறோம்.
ம்.
எப்போதும் வந்து நம்ம சில நகைச்சுவையாக சில நேரங்களில் வந்து நம்ம யூடியூப் ரூட்டர்ஸு, மைனர் குஞ்சு அவரெல்லாம் பற்றி நம்ம வந்து பேசுவோம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்த சமயத்தில் அவங்க பேசாத ஒரு செயல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பேச போகிறோம்.
ம்.
அது வந்து ஏற்புடையதில்லை. இன்றைக்கி நான் இங்கே நின்று பேசுகிறதுனாலும் சரி, நம்ம இங்கே நின்று பேசுகிறதுனாலும் சரி, நம்ம யாருக்காக நம்ம வந்து பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கும் சேர்த்தா நம்ம வந்து பேசுகிறோம்.
ம்.
அவர்களுக்கு வந்து என்ன ஒரு இதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்றது தான் இருக்குது. ஏன்னா நேற்று வந்து போட்ட வீடியோ தான் கடைசி வீடியோ போட்டிருந்துருக்கிறாப்புல நம்ம மனோஜ்.
ம். ஆமா.
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, புகழ் வந்து கட்சி விட்டு போயிட்டாங்க.
ம். ஆமா.
எனக்கு என்ன ஒரு வழியாக இருக்குன்னா, ஒன்றை சொல்லிட்டு இருந்தேன்ல, நம்ம கட்சி, அதாவது நம்ம மண்ணை மிகவும் நேசித்த அந்த சேவியர் குமார் அப்படின்ற நம்ம பையன், நம்ம அண்ணன், நம்ம சகோதரன், நம்ம கூடயே வாழ்ந்துட்டு இருந்தவன், நமக்கு மட்டும் இல்லாமல் இந்த மண்ணுக்காக போராடிய மனுஷன் அந்த பையன்.
ம். ஆ. நம்ம சகோதரர். ஆமா.
அவரை வந்து கொலை பண்ணிட்டு திமுகவினர் வந்து இன்னைக்கு வந்து தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து மிக பெருசாக பாதிச்சிச்சு.
அது ஒரு தேவா தேவாலயத்துல வந்து நடந்த நிகழ்வுங்கும் போது பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு கண்டனம் தான் அது. சொல்லப்போனா ஒரு தேவாலயம்ங்கிறது வந்து தெய்வம் இருக்கிற இடம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த தெய்வம் இருக்கிற இடத்துலயே தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு இடத்துலயே வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படிங்கும் போது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்றுங்க.
ஆமாண்டா, அதாவது வாழ்வியல் நெறிய அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு இடம் தம்பி.
ம். ம்.
நம்ம வந்து சாதாரணமாக வந்து பேசும்போது வெளியில் நம்ம பார்த்துருப்போம், சங் பரிவார்னு பேசுவாங்க, பிஜேபி அப்படின்னு பேசுவாங்க, இந்துக்கள்னு பேசுவாங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து இப்படி பையன் பண்ணிவிட்டார்கள் பார்த்தீங்களா மகன், நம்மளே பேசியிருக்கிறோம்.
ம்.
ஆனால் எனக்கு என்ன வந்து ரெண்டு நாளாக வந்து மனசில் ரொம்ப ஒரு வலியாக இருந்ததுன்னா, அந்த இந்துக்கள்னு சொல்கிறவங்கள்ட்டையோ இல்லை வந்து இவங்க யார்கிட்டையுமே வந்து ஒரு வாழ்வியல் நெறிய வந்து யாருமே வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நீங்கள் போய் தொழுங்க சொன்னது கிடையாது.
ஆமா.
அதே போல் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இங்கே வாங்க, இப்படி இருந்தால் வந்து தேவனிடத்துல போகலாம், இது வந்து பாவம், இது இது புண்ணியம் சொல்லலை.
ம். ஆமா.
ஏதாவது உனக்கு சொல்லியிருக்காங்களா?
இல்ல, இல்ல. எனக்கு யாரும் சொன்னது கிடையாது.
சொல்லலை. இப்போ எனக்கு யாரும் சொல்லலை.
ஆனா இதெல்லாம் போதிக்கிறேன்னு சொல்லி அதில் வந்து பயிற்சி எடுத்த அந்த ஃபாதரியார் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் அந்த பையன் போறாங்க.
ஆமா
ஏற்கனவே முன்விரோதம் இருந்துச்சு அப்படின்றாங்க.
ஆமா, அந்த பங்கு தந்தைக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சி தலைவருமான நம்ம சேவியர் குமார் அண்ணனுக்கும் முன்விரோதம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. விரோதம் அப்படிங்கிறது வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா, எதுவும் எதுவும் வீட்டை எடுத்து நாஸ்தி பண்ணாரா, இல்ல ஊரை எதுவும் ஊர்ல எதுவும் ரொம்ப தகராறு எதுவும் பண்ணிட்டு இருந்தாரா, இல்ல அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. அவரு அவர் பண்ண சம்பவம்னு பாத்தீங்கன்னா, கெட்டது செஞ்சது, அதாவது கெடுதல் செஞ்ச மணல் கொள்ளை, இந்த மாதிரி திமுக கட்சியினர் அப்படிதான். இல்ல இல்ல ம் ம்
இல்லை, அதை வந்து நம்ம தெளிவாக உடச்சே பேசிட்டு தம்பி, என்ன அதுலன்னா ஆறு மணல் அதை வந்து காக்கணுங்கிறத நாம் தமிழர் கட்சியோட ஒரு கொள்கையை வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
முதன்மையான கொள்கையை தான் இயற்கை வளங்களை நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட முதல் கொள்கையாக இருக்குது.
ஆமா. ம்
இதுதான் வந்து இப்போ வந்து பல இடங்கள்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட ராம ஜென்ம பூமின்னு வந்து இன்னைக்கு வந்து கோயிலெல்லாம் செஞ்சுறாங்க.
ஆமா.
ஆனால் வந்து சாமிகளுக்காக பல அரசியல் பண்றாங்க.
ம்
ஆனால் இந்த பூமிக்கான அரசியல் பண்றது வந்து நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர்.
ஆனால் அந்த இடங்கள்ல இதெல்லாம் வாழ்வியல் நெறியெல்லாம் சொல்லி கொடுக்குற அந்த ஃபாதர் வந்து கூப்பிட்டுருக்காரு தம்பி.
ம் ம்
ஏற்கனவே வந்து இந்த ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுன்னு இருக்காங்கல்ல, திமுகவோட பொறுப்பாளர், அவருக்கும் இவருக்குமே பிரச்சனை இருந்துச்சுன்னு ஒரு ஆடியோ வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே வந்துருந்துருக்கு.
ஆமா. ம்
அதுக்காக எனக்கு உயிருக்கு அச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் நம்ம சேவியர்குமார் அண்ணன் வந்து அந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
மனு கொடுத்துருக்காப்ல.
அந்த கம்ப்ளைண்ட்டை கூட அவங்க வந்து சரியாக நடவடிக்கை எடுக்கலைங்கிறத இன்னை வரைக்கும் நமக்கு தெரியுது.
ம்
இன்னைக்கு கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்கலை, இவங்க திமுக, அவங்க அண்ணா திமுக, இது எல்லாத்தையும் விட்டுடு.
ம்
ரெண்டு பெண் குழந்தை தம்பி இன்னைக்கு தவிச்சு போய் அனாதையா நிற்கிது. அந்த அக்கா நிற்கிறாங்க, வேலையை இழந்து போயிட்டாங்க. இந்த மலையை காப்பாற்றணும், இந்த மண்ணை காப்பாற்றணும்னா அது யாருக்கானதுன்னு தெரியணும்ல. ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கானதா, ஐயா ஸ்டா முதல்வர் ஸ்டாலினுக்கானதா, இல்லை அண்ணன் சீமானுக்கு மட்டும் சொந்தமானதா, இல்லை ராம்குமார் எனக்கு சொந்தமானதா, உனக்கு சொந்தமானதா? இது வந்து நமக்கு இங்கே வந்து வாழ்றோம் இல்லையா, வாழ்ந்துட்டு போகும்போது இந்த இடத்த வந்து நமக்கு எப்படி கொடுத்தாங்க அதே போல கொடுத்துட்டு போறதுக்கான ஒரு அந்த ஒரு பாதுகாப்பு அரணா தான் அவர் நின்று இருக்கிறாரு.
ம் ஆமா, கண்டிப்பா.
இப்போ யதார்த்தமா நீ ஒன்று தெரிஞ்சுக்கிறா, எப்போதும் வந்து கார்த்திகை மாதம் கடும் பனின்னு சொல்லுவாங்க, ரொம்ப கடும் பனியாக இருக்கும்.
ம்
அப்போ வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க மோத்த கூட பார்க்க முடியாதுமாங்கல்ல. ஆனால் இந்த ஆண்டு என்ன நடந்துச்சு, மழை பெய்துட்டு இருந்தது.
ஆமா.
இதுக்கு திமுகவோட ஆட்சியில் அவங்களே தான் கொண்டு போய் வந்து நிவாரணம்ங்கிற பேர்ல எல்லா இடத்துலையும் கொடுத்தாங்கல்ல.
ம்
இதெல்லாம் ஏன் நடக்குது?
காலநிலை பருவநிலை மாற்றம் தான்.
அது இயற்கையை நீ பாதுகாக்கலைன்னா முழுவதுமே மாறும்.
ம்
இப்போ அந்த தட்பவெப்பநிலை மாறிடுச்சு அப்படின்னுச்சுன்னா அது திமுக காரனும் பார்க்காது, அண்ணா திமுக காரனும் பார்க்காது, நாம் தமிழர் கட்சிக்காரனும் பார்க்காது.
ஆமா, அது
இதை புரிஞ்சுக்கிட்ட அறிவாளிகள் இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து நிற்கிறோம்.
ம்
ஆனால் இவங்களுக்கு என்ன வழியா போயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை வந்து நம்ம வந்து அழிக்கணும்னு நினைக்கிற மாதிரியோ அது வந்து நமக்கான வேலையே கிடையாது.
ம்
அதில் சில பேர்லாம் கமெண்ட் போடும்போதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது அவங்கள பார்த்தா வந்து ஒரு மன வளர்ச்சி கொண்டவர்கள் மாதிரி தான் தோணும். இப்போ நம்மளோட பதிவுகளை பார்க்குறோம்ல, அதில் போடும்போது சீமானை பற்றி பேசுறது, இல்லை நாம் தமிழர் கட்சி பேச பற்றி பேசுறது, நாங்கள் பேசுவது என்னைக்கு வந்து உங்கள் பிள்ளைகளுக்குன்னு என்னைக்கு உனக்கு தெரிய போகுது?
ம் ம்
இப்போ ஒரு படிநிலையை எடுத்துக்கடா தம்பி.
ம்.
ஆறு, ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டைன்னு இருக்கு. இந்த படிநிலை படி வச்சுட்டு இருக்க வரைக்கும் உனக்கு விவசாயத்துல இருந்து விவசாயிகள்ல இருந்து வேளாண்மைக்கு எது எதெல்லாம் பயன்படுமோ அது எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
வேளாண்மை இல்லை அப்படின்னாலே உனக்கு வந்து எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
இப்போ கொரோனா காலங்கள் வந்துச்சு, என்னைக்கே வந்து கொடியை தூக்கி நான் திமுக காரன் தூக்கி இருந்தேன்னா உனக்கு சரி வந்திருக்குமா? சோத்துக்கு அலைஞ்சமா இல்லையா தம்பி? நம்ம இயற்கை வந்து பல தரவுகள் நம்ம காட்டுதுப்பா, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி.
கண்டிப்பா அது சொல்லி ஆகணும்ல.
அது என்னைக்கெல்லாம் நம்ம வந்து மீறுறோமோ அன்னைக்கு பிரச்சனை ஆயிடுது.
ஆமா.
இப்போ நான் என்ன வந்து வருத்தப்பட வேண்டியதாக இருக்குன்னா, தம்பி மனோஜையும் சரி, அந்த மைனர் குஞ்சும் சரி, அந்த யூடியூப் ப்ளூட்டோஸும் சரி, இந்த ஒரு கொலை நடந்தது தவறுனாச்சும் அவங்க பேசிக்கணும்ல,
கண்டிப்பா பேசியிருக்கணும்ல. அது இது பேசியிருக்கணும்.
இது பேசிட்டு இருக்கணும்ல. மிச்சப்படி வந்து மாமா பயக்கமா பயன் பேசுறீங்கல்ல, இதெல்லாம் பேசுறதுனால இப்போ உங்களை வந்து நம்ம மாமா பையன் பேசக்கூடிய ஒரு சூழல் தானே இருக்கு.
ம். ம்.
இப்போ அந்த ஃபாதர் இருக்கிறாரு, எவ்வளோ வந்து ஒரு கணத்தை அரைஞ்சா மறு கணத்தை காட்டுன்னு சொல்லி எவ்வளோ இதை போதனைகள் சொல்லி கொடுக்குறவங்க தான் அவங்க.
ம். அதுதான் பங்கு தந்தையார்.
பங்கு தந்தை அதுதான்.
ம்.
நீங்க வந்து பங்கை பிரிச்சுக்கிட்டு போகிறதுனா அது பேர் பங்கு தந்தையா தம்பி?
ஆமா. பங்கு தந்தையா அது பேரு தா.
அப்ப எவ்வளவு பேர் வந்து நல்லது செய்யறதெல்லாம் இது போல சில பேர்னால அது கெட்டதாயிடுதா இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஒரு காலத்துல வந்து நம்ம மக்களுக்கு வந்து படிப்பே வந்து கிடைக்காம இருந்து இருந்திருக்கு.
ம்.
நான் படிச்ச வரைக்கும் மருத்துவமே கிடைக்காம இருந்திருந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் கொடுத்தது வந்து இந்த கிறிஸ்தவத்துல இருந்து வந்து கொடுத்தாங்க அப்படின்னு கூட நான் படிச்சிருக்கிறேன்.
ம்.
ஆனா இவரெல்லாம் செய்யும்போது பார்த்தா இன்னைக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்குது. இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மனிதர்கள்லாம் இந்த இந்த மண்ணில், அது இந்த ஒரு காலத்துல நம்மளோட வாழ்றாங்களா? உனக்கு என்ன தம்பி, இயேசுநாதர், பாவ மன்னிப்பு, மாதா, இதுல வந்து தம்பி இருப்பீங்க.
ம்.
எப்படி வந்து திமுக கட்சி அரசியல் அதுக்குள்ள எப்படி தம்பி வந்துச்சு? ஆஹ் இன்னைக்கு பாரு, இந்த ஆள் பண்ணதோட அந்த ஒரு பின்விளைவு என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் வந்து நிர்கதியாக வந்து நிற்கிது இன்னைக்கு.
ம். நிகர்த்தியா நிக்குது ரொம்ப.
இன்னைக்கு நாம் பேசலாம், நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வைக்கலாம், நம்ம எது வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த
ஆனா இழப்பு என்பது ஒன்று தானே, இழப்பு தானே, இழந்தது இழந்தது தானே.
அது நம்ம மீட்டெடுக்க முடியுமா? அப்படி என்ன உனக்கு வன்மம் இருக்குன்னு நான் கேட்குறேன். இப்போ நீ திமுகவாவே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன அப்படி என்ன வன்மம் இருக்குது? இதே உங்க தலைவன்கிட்ட போய் கேளு, ஐயா மு க ஸ்டாலின் இதை ஏற்கிறாரா? அதை ஏற்பாரா முதல்ல?
ஏற்பாரு, அதுதான் நானும் சொல்லிக்கிறேன்.
அது ஏற்க மாட்டாரு.
ம்.
அப்ப இந்த முட்டா பயலாட்டம் இந்த ரமேஷ் பாபு பண்ண வேலை, ரமேஷ் பாபுங்கிறவன் பண்ண வேலை வந்து அந்த கட்சிக்கும் கெட்ட பேர்.
கட்சிக்கும் கெட்ட பேரு, மத்தவங்க அந்த அவங்கள சேர்ந்த எல்லாருக்குமே கெட்ட பேரு தான்.
நான் என்னன்னா, பல பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, இல்ல இல்ல இந்த தம்பி வந்து வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பேசுதுன்னு.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி நம்ம கட்சி வந்து சிறப்பா நிக்கிறனால நம்ம அங்க நிக்கிறோம், நம்ம உருவாக்கணும்.
கண்டிப்பா.
அதனால தான் இதே திமுக அண்ணா திமுக சரியா இருந்திருந்துச்சுன்னா நம்ம இந்த கட்சியை உருவாக்க போறதே இல்லை.
ம்.
இல்ல இதுல என்ன இன்னொருதை நீ பார்க்கணும்னா, இந்த நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இயற்கை வளங்கள்லாம் கொள்ளை போகுதுன்னு சொல்லி நம்ம போராடுறோம்.
தேவையில்லைல்ல அது. ம்.
அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட், அது பழைய கம்யூனிஸ்ட், உண்மையான கம்யூனிஸ்ட் இருந்துச்சுல்ல, அந்த சமயங்கள்ல வந்து அவங்க போராடினாங்க.
ம். பழைய கம்யூனிஸ்ட். ம். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஆனா இன்னைக்கு தான் வந்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்களே. அதான் சொல்றாரு, அதை கம்யூனிஸ்டோட தலைவர் வந்து இப்ப சமீபத்தில் பேர் வேணாம் ஐயா, அவர் சென்னையில பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாருல, எப்படியா நான் திமுக பேசுறோம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
அதெல்லாம் பேச மாட்டேன் நான்.
ம்.
அடகு வச்சவன் வந்து எப்படி இருப்பான்? கொள்கை எப்படின்னு அடகு வைப்ப?
கொள்கையை எப்படி அடகு வைக்க முடியும்?
அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த ரமேஷ் பாபு பண்ண வேலை திமுகவுக்கு கெட்ட பேர்.
ம். கண்டிப்பா.
ஆனா அந்த திமுக பண்ண வேலை என்ன தெரியுமா?
ம்.
ரமேஷ் பாபு மாதிரி பல ஊர்ல பல ஆட்கள் உருவாக்கி வச்சிருக்கிறது. மணல் கடத்துறதை வந்து மிகப்பெரிய ஒரு மாண்புமிகு வேலையாட்டம் நினைச்சிட்டு இருக்கான் தம்பி. அதை ஒரு கிராமத்தை நீ எடுத்துக்க, அன்னைக்கு நம்ம வந்து பேசும்போது வந்து நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னார் கவனிச்சியா, அவங்க ஊர்ல வந்து கட்டின வீடுகள் இத்தனை இத்தனை ஆண்டுகள்ல வந்து ஒரு பத்து வீடு கூட இருக்காது.
கண்டிப்பா. ம்.
ஆனா வந்து பத்தடி மணலை காணும் அவங்க ஊர்ல.
ம்.
புரியுதா உனக்கு?
ம்.
அப்ப இந்த மணலை எங்க போகுது, இந்த மலையெல்லாம் எங்க போகுது? அந்த மலையை உடைச்சு அங்க ஏற்றி தள்ளிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து இயற்கையா பொழிய வேண்டிய மழை இருக்காது.
கண்டிப்பா.
இதை தான் வந்து ஐயா நம்மாழ்வார் சொன்னாரு, இனிமேல் இந்த பருவமழைங்கிறது உங்களுக்கு கிடையாது, இன்னும் புயல் மழை தான் சொன்னாரு.
ம். ம்.
ஆனா ஒரு பத்தாண்டுகள் முன்னாடி அவர் சொல்லும் போது நம்ம என்ன நினைச்சோம்னு பார்த்தாங்கன்னா, நான் நினைச்சேன் அது உண்மைதான்டா அப்படின்னு தோணும். ஆனா பல பேர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழவனுக்கு தான் வேலை இப்படிதான் சொல்லுவாருன்னு. ஆனா இப்ப நம்ம பார்க்குறோமா இல்லையா?
கண்டிப்பா.
என்னைக்காவது நம்ம வந்து உணர்ந்திருக்கோமா தம்பி?
ம்.
ஒரு உயிரி, சின்னோண்டு ஒரு உயிர், கொரோனாங்கிற உயிர் நம்மளை வந்து காலி பண்ணி அச்சுறுத்துச்சு.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
உங்க வீட்டுல ஒரு இறப்பு நடந்திருந்தா, இந்த மாதிரி ஒரு இறப்பு நிற்கதியான ஒரு இடத்துல நின்று இருந்தாங்களா, அவங்க பேசுவாங்களா அந்த மாதிரி?
ம்
இப்ப உள்ள இடத்துக்கு நான் சொல்றேன் நானு. ம். ம்.
இது இப்போ ஒரு இடத்துல நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து நேரடியாக இவங்க வந்து பாதிக்கப்பட்டாங்க, அவங்கள வந்து கைதே செய்ய முடியலன்னா காவல்துறை என்ன அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கு இன்னை வரைக்கும்.
கண்டிப்பா. அப்படி எப்படியாவது யோசிச்சு பாருங்க.
நீ சிந்திச்சு பாரு. இப்போ சர்வசாதாரணமா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் காவல்துறையில எனக்கு வந்து அதிகமாக நண்பர்கள், என் உறவினர்கள் காவல்துறையில உண்டு.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கு தெரியும் எதை எப்போ எப்படி வேணாலும் கண்டுபிடிப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க கை கட்டப்பட்டிருக்குதா அப்படிங்கிறதான் இப்ப என்னோட கேள்வியா இருக்கு. இல்லாட்டி நேரம் வந்து கைது பண்ணியிருப்பாங்க தம்பி. நேரம் எவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு சில இடங்கள்ல நான் காவலர்களை பார்க்குறேன், திமுகவோட அந்த உறுப்பினர் அட்டை மட்டும் தான் இல்லை, சில காவலர்கள் அப்படியே திமுக காரங்க மாதிரி காக்கி சட்டை போட்ட திமுக காரங்க மாதிரியே நடந்துக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தான் உண்டு பண்ணுது. எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அப்போ என்ன இதில் நமக்கு ஒன்று தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேனாச்சும் வந்து இவங்க வந்து மக்களுக்காக, அதாவது தன் மக்களுக்காகவும் தன்னோட பின்னாடி வர சந்ததிக்காகவும் இவங்களோட அரசியலும் இவங்களோட பேச்சுகளும் இருக்கணும். ஒரு பேச்சு நம்ம ஒன்று பேசுகிறோம்னா அது ஒரு விளைவுகளை உண்டு பண்ணும்லடா. எதுவுமே விளைவுகளை உண்டு பண்ணாமல் நக்கலாக நம்ம வந்து பேசுகிற போல அர்த்தம் இல்லை.
அர்த்தம் இல்லைல்ல.
இப்போ இவங்க பேசுகிறாங்கிறதுனால நம்ம பேசணும் அவ்வளோதானே தவிர அவங்களுக்கும் பார்த்த பாவமாக தான் இருக்கு.
ம். அவங்களையும் சேர்த்து தான் நம்ம பேசுறோம், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கும் சேர்த்து தான் பேசுறோம், அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் சேர்த்து தான் பேசுறோம், அவங்களோட சன்னதி வ வருங்காலத்துக்கு சேர்த்து தான் பேசுறோம். நம்ம ஒன்னும் நம்ம வந்து அவங்கள மோட்டிவேஷன் பண்ணி அவங்களையே நம்மளை வந்து தாக்கி பேசணும்னு அவசியம் கிடையாதுல்ல நமக்கு.
இந்த இதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், கதறாங்க சீமான் தம்பின்னு.
ம்.
பதற வச்சு தான் சீமான் தம்பிக்கு பழக்கம், கதறையெல்லாம் பழக்கம் இல்லை.
கதற ஆமா. ஆமா.
ஒத்தாளு போய் அங்கே வந்து தடுத்துருக்கான். எவனாவது ஒருத்தன் சொல்லு, திமுகவில் வந்து ஏதாவது இயற்கை வளத்தை வந்து தடுக்கிறதுக்காக ஒரு போனாரு, அண்ணா திமுக அடிச்சாரு, நீங்க அடுத்து திருப்பி வாங்க இங்க இருந்து, இல்லை அண்ணா திமுக வந்து இயற்கை வளங்களுக்காக போறான்னாரு, திமுக அடிச்சு போனாரு.
ம். ம்.
இல்லையே, நீ ரெண்டு பேரும் பார்ட்னராக தானே இருக்கிற.
இல்லையே. ஆமா, கண்டிப்பா. திராவிட கட்சிகள்னு சொன்னாவே ரெண்டு கட்சி தானே.
அது ரெண்டுமே பார்ட்னர். ஐம்பது ஆண்டுகளை இதுதானே எங்க மக்களை வந்து அண்ணன் தம்பி தாண்டா இருந்திருப்பான்.
இப்ப
அந்த ஊர்ல நான் என்ன கேட்கிறேன், ரமேஷ் பாம்பு எடுத்துக்க, இந்த ஃபாதர் எடுத்துக்க, சேவியர் எடுத்துக்க, எல்லாமே அண்ணன் தம்பியா தானே இருந்திருப்பாங்க.
ம். ம். ஆமா, கண்டிப்பா இருந்திருப்பாங்க.
அப்ப என்னைக்கு வந்து இதா இருந்திருக்குன்னு பார்த்தா, இவங்களுக்குள்ள எப்ப இந்த அரசியலை வந்து ஒரு மூர்க்கத்தனமா வந்து திணிச்சு விட்டுருக்கிறீங்க. அந்த ஆள் வந்து போன்ல பேசும்போது பேசுறாரு ரமேஷ் பாபு, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாரு.
கெட்ட கெட்ட வார்த்தையில
உடனே சொல்லுவானுங்க, இங்கே நீ உங்களுதுல வரலையா அப்படின்னு. எந்த இதுல வந்தாலும் அயோக்கியத்தனம் தான் அது. அது நானே பேசினாலும் அயோக்கியத்தனம் தான்.
கண்டிப்பா அயோக்கியத்தனம் தான் கண்டிப்பா.
ஏன்னா என் வீட்டில் வந்து அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, எங்கள் வீட்டில் பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க, புரியுதா உனக்கு? அதனால நம்ம வந்து அதை ஏற்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் இந்த துணிச்சல்னாச்சும் வந்து தம்பி மனோஜுக்கும் அந்த யூடியூப் ரூட்டர்ஸுக்கும் இருக்கணும்ல.
எங்க பிள்ளைகள் மட்டும்தான் இந்த மாதிரி பேசுறாங்களே தவிர அவங்க எல்லாம் யாருமே பேச மாட்டாங்கண்ணே. எல்லாம் எங்க எப்படி சொல்ல வர்றதுன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியில இளைஞர் இளைஞர் பாசரியா இருந்தாலும் சரி, மற்ற உறவுகளை யாரா இருந்தாலும் சரி, இந்த தைரியமா எதை எடுத்தாலும் பேசுறாங்க. புரியுதுங்களா?
தம்பி எனக்கு தான் தம்பி வலிக்கும்.
ம்
ஏன்னா நான் போராடி இருக்கேன். அந்த சில பேர் கேட்டிருக்கான், யூடியூப்ல வந்து வீடியோ போடுறியான்னு.
ம்
இந்த இந்த மாதம் எனக்கு வழக்கு இருந்துச்சா, பன்னெண்டாம் தேதி வழக்கு இருந்துச்சுல, அது வந்து இந்த மண்ணை காப்பாற்றுறதுக்கான வழக்கு அது.
கண்டிப்பா வழக்கு இருந்தது, வழக்கு தான்
என்ன இங்கே வந்து உங்களுக்கு விவசாய போராட்டத்துக்காக அந்த வழக்கு வந்து நம்ம மேலே வழக்கு இருந்தது.
இருந்தது,
சல்லிக்கட்டு பிரச்சனை இப்போ நம்ம கட்சி மேலே நம்ம மேலே இது என் மேலேயே வழக்கு இருந்தது.
வழக்கு. ஆமா
அப்போ என் மேலே வழக்கு இல்லாத சமயம் எந்த சமயம் இருந்துச்சுன்னு பார்த்த நீ.
ஆமா இல்ல ம்
அப்போ நீ எல்லாம் பேச்சு மட்டும் தான் இருக்கிற, ஆனால் தரையில வந்து ஓடும்போது எனக்கு தான் அதோட வலி இருக்கும், எங்களுக்கு தான் அதை பற்றி என்னன்னு தெரியும்.
ம்
இருந்தது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்ததுனால என்ன ஆகி போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னன்னே நடக்குது, என்ன இந்த நாட்டில் என்ன வேணுங்கிறதே உங்களுக்கு தெரியாம போனதுனால இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு இழப்பை நாங்கள் வந்து இழந்துட்டு நிற்கிறோம். அவன் நல்லா இருந்து அவன் காப்பாத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து சேவியர் குமார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா உங்களுக்கும் சேர்த்து தான் நல்லது நடந்திருந்திருக்கும். அதை இன்னமும் புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப கண்டனத்துக்கு உரியது. எப்படி சொல்ல வர்றதுன்னா, இது வந்து இவரோட இழப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு சொல்ல போனா. இது என்ன சொல்ல வர்றதுன்னா, இந்த கொலை கொலை நடந்ததுக்கு உண்டான காரணம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு உடனடியாக தீர்வு கண்ணு கொடுக்கணும். கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும்,
உடனே கைது பண்ணணும், கைது பண்ணி அவங்க மேல வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும், அவங்க தண்டனை கொடுத்தாகணும்.
எடுக்கணும் கண்டிப்பா.
இனிமே இந்த மண்ணில் இது போல ஒரு ஒரு கொலை நடக்கக்கூடாது.
அதுக்கு உண்டான வேலைகளை நீங்க பார்க்கணும் கண்டிப்பா. அப்படி இல்லை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டிப்பா தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் சொன்ன மாதிரி போராட்டங்கள் வெடிக்கும், கண்டிப்பா வெடிக்கும்.
அது போராட்டம் வெடிக்கும். அதே சமயங்கள் நமக்கு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, போராடிட்டே மட்டும் போயிட்டு இருக்க ஆளும் இல்லை.
ம் ம் ஆ கண்டிப்பா அதை சொல்லிடணும்.
எப்போதுமே வந்து விளைவுகள், அதாவது ஒரு அளவுக்கு தான், எதுக்குமே வந்து பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது.
ம் ம்
அது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஜனநாயகவாதிகளா இன்னைக்கு நாங்கள் நின்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துணிச்சலாவே சொல்லுவேன். நீங்க நேற்று வந்து அந்த இளைஞர் மாநாடு எல்லாம் போட்டீங்களே, இளைஞர் அணி மாநாடு, அதோட வந்து சின்ன பையனுங்க தான் எங்கள்கிட்ட இருக்க பசங்கள்லாம். அப்போ நாங்கள் இவ்வளோ வச்சுக்கிட்டு எவ்வளோ ஒரு வந்து ஜனநாயக வழியில நிற்கிறோம்னா அதை புரிஞ்சுக்கிட்டுனாச்சும் இனிமே உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வைக்கணும். அது அரசு சார்புல அந்த அக்காவுக்கு வந்து வேலையை தரணும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.